வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த எழுபத்தி நான்காம் பகுதியில் ஒன்பதாம் அத்தியாயமான இத்திஹாசங்களும் புராணங்களும் என்பதை நிறைவு செய்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் இனி இந்த வார பகுதி அவதாரம் பற்றி முதற் இந்து மதத்தில் கூறப்பட்டுள்ள அவதாரம் எனும் கோட்பாட்டை பற்றி விரிவாக விளக்க முடியுமா எப்போதெல்லாம் பூமியில் நல்லோர்கள் துன்பத்துக்கு உள்ளாகிறார்களோ தீயோரின் கைகள் மேலோங்கி தர்மம் நிலை குலைகிறதோ அப்போதெல்லாம் இறைவன் அவதரித்து வருகிறார் என்பது இந்து மதத்தின் முக்கியமான நம்பிக்கைகளில் ஒன்று நீங்கள் பிறந்தது முதல் உங்களுக்கு நல்வழி காட்டி வளர்த்து பாதுகாத்து தவறு செய்யும்போது தண்டித்து என்றெல்லாம் வளர்க்கும் பெற்றோர்கள் மனித வடிவில்தான் இருக்கிறார்கள் நீங்கள் சற்று வளர்ந்ததும் உங்களுக்கு கல்வி அறிவு புகட்ட ஆசிரியர்கள் மனித வடிவில்தான் இருக்கிறார்கள் கடவுளி உலகில் தர்மம் அதர்மம் எல்லாம் கலந்துதான் படைத்திருக்கிறார் அதுதான் அவரது மாயா விளையாட்டு இரண்டுக்கும் இடையே எப்போதும் போராட்டம் இருக்கும் சில சமயத்தில் அதர்மம் தர்மத்தை அடக்கித்தான் மேலெழும் அப்போது உலகில் தீமையும் கேடும் அராஜகமும் பெருகும் நல்லோர்கள் கஷ்டத்துக்குள்ளாவார்கள் அப்போது அதர்மத்தை அடக்கி தீயோரை அழித்து நல்லோரைக் காத்து மானுடர்க்கு ஆன்மீகத்தை போதித்து மேன்மை அடையச் செய்ய கடவுள் மனித ரூபத்தில் வருவதே சரியாக இருக்கும் பக்தர்கள் எப்போதும் கடவுளை காண இயங்குவார்கள் அவர்களது விருப்பத்தை நிறைவேற்றவும் கடவுள் மனித வடிவில் வருகிறார் இதுவே இந்து மதம் காட்டும் அவதார கோட்பாடு அவதாரம் என்றாலே இறங்கி வருதல் என்றுதான் பொருள் அவசியமான தக்க சமயம் வரும்போது இறைவன் அவதரித்து வருகிறார் என்கிற செய்தியை பகவான் கிருஷ்ணரும் பகவத்கீதையில் யதாயதாஹி தர்மஸ்ய எனும் ஸ்லோகத்தில் தெளிவாக கூறியுள்ளார் அர்ஜுனா எப்போதெல்லாம் தர்மம் குன்றி அதர்மம் மேலெழுகிறதோ அப்போதெல்லாம் நான் அவதரிக்கிறேன் சாதுக்களைக் காத்து தீயோரை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட யுகம் தோறும் நான் வந்துதிக்கிறேன் பகவத்கீதை அத்தியாயம் நான்கு ஏழு எட்டு ஸ்லோகங்கள் இறைவன் மனித வடிவெடுக்காது வேறு வடிவில் அவதரித்து வந்த மத்ஸ்யாவதாரம் கூர்மாவதாரம் நரசிம்மாவதாரம் போன்ற அவதார கதைகளையும் நமது இத்திஹாச புராணங்கள் விவரித்துள்ளன இந்து மதத்தின் அடிப்படையில் கடவுள் ஒருவரே அவரை உபனிஷத்துகள் பிரம்மம் என்கின்றன அந்த பிரம்மம் பெயர் உருவங்களுக்கு அப்பாற்பட்டது எங்கும் பறந்தது எல்லாவற்றிலும் உள்ளது எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கியது பார்க்க போனால் இந்த பிரபஞ்சத்தில் உயிர் உள்ள உயிரற்ற அனைத்துமே அந்த பிரம்மத்தின் வெவ்வேறு விதமான வெளிப்பாடே அந்த பிரம்மம் அணுவை காட்டிலும் நுண்ணியது அதே சமயம் பிரம்மாண்டத்திலும் பிரம்மாண்டமானது ஆக பிரம்மத்தில் எல்லாமே அடங்கியதால் பல்வேறு பெயர் உருவத்துடன் கூடிய ஈஸ்வரன் எனப்படும் வழிபாட்டு தெய்வங்களும் அந்த பிரம்மத்தின் வெளிப்பாடே படைப்பு கடவுளான பிரம்மா காக்கும் கடவுளான விஷ்ணு அழிக்கும் கடவுளான சிவன் எனும் மூன்று பிரதான தெய்வங்கள் இந்து மதத்தில் நாம ரூபங்களோடு கற்பிக்கப்பட்டுள்ளனர் அதில் விஷ்ணுவையே அந்த பர கொண்டாடி வழிபடுவோர்கள் வைஷ்ணவர் எனப்படுகின்றனர் படைக்கும் கடவுளான பிரம்மாவே படைப்புத் தொழிலை செய்வதற்காக அந்த விஷ்ணுவின் நாவியிலிருந்து விஷ்ணுவால் விக்கப்பட்டவர்தாம் என்பது வைஷ்ணவர்களின் கொள்கை சைவ சம்பிரதாயப்படியோ சிவனே அந்த பரபிரம்மம் அவரே எல்லாம் அவரது அடியும் முடியும் கூட பிரம்மா விஷ்ணுவுக்கு எட்ட முடியாதவை என்று சைவ புராணங்கள் கூறும் அவ்வாறே சக்தியை பரபிரம்மமாக கொண்டாடும் சாக்தர்கள் பிரம்மா விஷ்ணு சிவனை படைத்ததே அந்த சக்திதான் என்பார்கள் நம்பிக்கைகள் எப்படி இருந்தாலும் பிரம்மா விஷ்ணு சிவன் எனும் மூவரும் பிரதான கடவுள்கள் அவதாரங்கள் அல்ல ஆயினும் ஒரு சில சாஸ்திரங்களில் இம்மூன்று தெய்வங்களையும் குணாவதாரங்கள் என்று குறிப்பிடுவதும் உண்டு சத்வம் ரஜஸ் தமஸ் எனப்படும் பிரகிருத்தியின் முக்குணங்களில் பிரம்மா சத்வகுண அவதாரமாகவும் விஷ்ணு ரஜோகுண அவதாரமாகவும் சிவன் தமோகுண அவதாரமாகவும் உருவகப்படுத்துவர் ஆயினும் இவர்கள் மானிடப் பிறவிகள் அல்லர் பிறப்பு இறப்பு அற்ற நித்திய தெய்வங்களாகவே கூறப்படுகின்றனர் புராணங்களில் இவர்களின் செயல்பாடுகளைப் பற்றி கூறப்படும் கதைகள் ஈஸ்வர லீலே என்பதாக அறியப்படும் இனி விஷ்ணுவின் அவதாரங்கள் பற்றி கேட்போம் நமது புராணங்களின் படி விஷ்ணு புராணம் பாகவத புராணம் போன்றவற்றில் பகவான் விஷ்ணுவே பற்பல அவதாரங்கள் எடுத்து உலகியரை ரட்சிக்க வருகிறார் என்று கூறுகின்றன அவற்றில் பத்து அவதாரங்கள் சிறப்பாக குறிப்பிடப்படுகின்றன அவை ஒன்று மத்சியாவதாரம் இரண்டு கூர்மாவதாரம் மூன்று வராக அவதாரம் நான்கு வாமனாவதாரம் ஐந்து நரசிம்மாவதாரம் ஆறு பரசுராமாவதாரம் ஏழு ராமாவதாரம் எட்டு கிருஷ்ணாவதாரம் ஒன்பது பலராமாவதாரம் பத்து கல்கி அவதாரம் பலராமருக்கு பதில் புத்தரை அவதாரமாக சொல்வதும் உண்டு கல்கி அவதாரம் இனிமேல்தான் கலியுகத்தில் நிகழவிருக்கிறது என்பது நம்பிக்கை அவதாரங்கள் பத்துக்குள் அடங்குவதல்ல இந்து மத புராணங்களிலேயே தலையாயதாகவும் பக்தி ஞானம் இரண்டையும் சிறப்பாக விளக்கும் புராண நூலாகவும் கூறப்படும் ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் மேற்கண்ட பத்து அவதாரங்களுக்கும் உபரியாய் மேலும் பதினேழு அவதாரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளனர் இவர்களது சரித்திரங்களும் பாகவதத்தில் தரப்பட்டுள்ளன ஆக இருபத்தி ஏழு அவதாரங்கள் அந்த அவதார புருஷர்கள் பதினொன்று சனகர் பனிரெண்டு சனந்தர் பதிமூன்று சனாதனர் பதினான்கு சனத்குமாரர் பதினைந்து நாரதர் பதினாறு நரர் பதினேழு நாராயணர் பதினெட்டு கவிலர் பத்தொன்பது தத்தாத்ரேயர் இருபது யாக்ஞர் இருபத்தி ஒன்று ரிஷபர் இருபத்தி ரெண்டு பிரிது இருபத்தி மூன்று மோகினி இருபத்தி நான்கு கருடன் இருபத்தி ஐந்து தன்வந்திரி இருபத்தி ஆறு வியாசர் இருபத்தி ஏழு புத்தர் அவதாரத்தில் தெய்வீக வெளிப்பாட்டின் அளவு பூர்ணம் அம்சம் கலை என்னும் கோட்பாடு நமது சில சாத்திரங்களில் படைப்பில் உள்ளவற்றில் வெளிப்படும் இறை சக்தி பற்றி குறிப்பிடும்போது கலை எனும் ஓர் அளவை கூறுவதுண்டு அதன்படி செடி கொடிகளுக்கு இரண்டு கலை மிருகங்களுக்கு இரண்டிலிருந்து மூன்று கலை சாமானிய மக்களுக்கு ஐந்திலிருந்து ஆறு கலை ரிஷிகளுக்கும் மகாத்மாக்களும் ஏழிலிருந்து எட்டு கலை என்றெல்லாம் சொல்வார்கள் ராமாவதாரம் பனிரெண்டு கலை அவதாரம் பதினாறு கலை என்பார்கள் பதினாறு கலை அளவுள்ள கிருஷ்ணாவதாரம் பூர்ணாவதாரம் அதாவது முழுமையான அவதாரம் என குறிப்பிடப்படுகிறது இவை தவிர இறைவரின் ஒரு அம்சம் மாத்திரம் வெளிப்படும் அவதாரங்கள் அம்சாவது அவதாரங்கள் எனப்படுகின்றனர் அதன்படி மச்ச கூர்ம வராக பலராம அவதாரங்களை அம்சாவதாரங்கள் என்பார்கள் இராமாயணத்தில் வரும் லக்ஷ்மண பரத சத்ருக்னர்கள் விஷ்ணுவின் அம்சமாக பிறந்தவர்களே மேலும் சக்தி ஆவேச அவதாரங்கள் என்றும் ஒரு வகை சொல்லப்படுகிறது இறைவனின் உக்ரமான சக்தி இந்த அவதாரங்கள் மூலம் வெளிப்பட்டு பெருமளவில் அழிக்கும் சக்தி வேலை செய்யும் பரசுராமர் அவதாரம் சக்தி ஆவேச அவதாரமாக குறிப்பிடப்பெறுகிறது நரசிம்மாவதாரமும் அவ்வாறே அவதாரங்கள் எண்ணிக்கைக்குட்பட்டவை அல்ல அவதாரங்கள் எண்ணிலடங்கா என்றும் ஸ்ரீமத் பாகவதம் குறிப்பிடுவதாக ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறுவதுண்டு அது மெய்யாகவே இருக்க வாய்ப்பிருக்கிறது காரணம் இறை அவதாரங்களை பற்றி அதாவது பத்து அவதாரங்கள் இருபத்தி ஏழு அவதாரங்கள் என்றெல்லாம் குறிப்பிடும் புராணங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்டவை எப்போதெல்லாம் தர்மம் தாழ்ந்து அதர்மம் மேலோங்குகிறதோ அப்போதெல்லாம் அவதாரம் நிகழ்கிறது என்கிற கூற்றின்படி பார்த்தால் புராண காலத்துக்கு பிற்பாடும் அவதாரங்கள் நிகழ்ந்து கொண்டேதான் இருந்த வேண்டும் என்பது தெளிவாகிறது அவதார புருஷர்கள் அப்படி பிற்காலத்தில் வந்த சில மகாத்மாக்கள் பக்தர்களால் அவதார புருஷர்களாக கொண்டாடப் பெறுகின்றனர் மெய்யான ஆன்மீக நாட்டம் உள்ள சாதகர்கள் நமது பண்டைய சாத்திர நூல்களுக்கும் புராணங்களுக்கும் கொடுக்கப்படும் அதே முக்கியத்துவத்தை இவர்களது போதனைகளுக்கும் வாழ்க்கைச் சரிதங்களுக்கும் அளிக்கிறார்கள் அவர்களில் சிலர் ஸ்ரீ ஆதிசங்கரர் இவரை சிவனின் அவதாரமாக கருதுகின்றனர் ராமானுஜர் தென்னாட்டு வைணவர்கள் இவரை லக்ஷ்மணன் அல்லது பலராமன் அல்லது ஆதிசேஷனின் அவதாரமாக குறிப்பிடுவர் சைத்தன்ய மகாபிரபு வங்காளத்தில் இவர் ராதையின் அவதாரமாகக் கொண்டாடப் பெறுகிறார் ஷிறிடி சாய்பாபா மதங்களை கடந்து நிற்கும் இறைவனின் அவதாரமாக ஷிறிடி சாய் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறார் சத்யசாய்பாபா சிவசக்தியின் அவதாரம் என்பார்கள் பக்தர்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இவர் காளியின் அவதாரமாகவும் சைத்தன்யரின் மறு அவதாரமாகவும் அதே சமயம் மதங்களை கடந்து நின்ற ஞானியாகவும் போற்றப்படுகிறார் பகவான் ரமண மகரிஷி பூரண ஞானியான இவர் அவதாரம் என்னும் கோட்பாட்டுக்குள் வராதவர் எனினும் அவரை முருகனாகக் கண்டு தரிசித்து முருகனின் அவதாரமாக கூறும் பக்தர்களும் உண்டு அம்மா மாதா அமிர்தானந்தமயி தேவி தேவி பராசக்தியின் லலிதாம்பிகையின் பவதாரிணியின் அவதாரமாகவே இவரது பக்தர்கள் இவரை போற்றுகின்றனர் இவரை சிவசக்தி ஐக்கிய ரூபிணி என்றும் கூறுவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சாரதா தேவியின் அவதாரத்தின் தொடர்ச்சி என்பார்கள் ராமகிருஷ்ணர் பாரம்பரியத்தில் வந்து அம்மாவிடம் சேர்ந்த பக்தர்கள் அவதார புருஷர்களில் பலரும் தம் தாய் தாய்மொழியிலேயே சாமானியருக்கும் புரியும் வகையில் மிகவும் எளிமையாக தமது உபதேசங்களை நல்குவர் ஆயினும் இவர்களது வாக்குகள் நமது பண்டைய சாத்திரங்களின் சாரமேயன்றி வேறில்லை என்பதை சான்றோர் அறிவர் இவர்களது எளிய மொழிகள் சிக்கலான சாத்திரங்களுக்கும் தெள்ளிய விளக்கங்களாக அமையும் அது மட்டுமல்லாது கால தேச மாற்றங்களுக்கு ஏற்ப சனாதன மதத்தில் சில மாற்றங்களையும் புதிய பாதைகளையும் உருவாக்கி தம் பக்தர்களை வழிநடத்துவர் இந்த அவதார புருஷர்கள் இவர்களில் சிலர் சுயம்புக்கள் அதாவது பிறவியிலிருந்தே ஞானம் பெற்றவர்கள் ஆயினும் அவதார புருஷர்கள் சிலர் தம் இளம் சாதனா காலத்தில் ஒரு குறிப்பிட்ட தெய்வ ரூபத்தை பக்தி செய்தவர்களாகவும் ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக பாதையை மேற்கொண்டவர்களாகவும் இருந்து தம் இறைநிலையை எய்தியதாகவும் நாம் அவர்கள் சரிதத்தில் காண்பதுண்டு ஆனால் நிறைநிலை பெற்ற அவர்கள் பெரும்பாலும் மதங்கள் உட்பிரிவுகள் சாதி இன வட்டங்களின் எல்லைகளை கடந்து நின்று அனைத்து வகை மக்களையும் ஈர்க்கும் ஓர் தெய்வீக அன்பின் வடிவங்களாகவே இருப்பார்கள் பல்வேறு ருச்சிகள் வாசனைகள் வேறுபாடுகளை சுமந்து கொண்டு தம்மிடம் வரும் அன்பர்களுக்கு அவரவர்களுக்கு ஏற்ற ஆன்மீக மார்க்கத்தை காட்டி அருள்பவர்களாக விளங்குவார்கள் அறிவியலுக்கோ பகுத்தறிவுக்கோ எட்டாத எத்தனையோ அற்புதங்களை இவர்கள் தம் பக்தர்களின் வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டி தம்மை சரணடைந்தவர்களின் ஸ்ரத்தை பக்தி விசுவாசத்தை திடப்படுத்தி ஆன்மீக வாழ்வில் முன்னேற ஒளி நல்குவார்கள் பக்தர்கள் ஆன்மீக தேடல் மிக்க சாதகர்களைத் தவிர கள்ளம் கபடமற்ற உள்ளம் கொண்ட சாமானிய மக்களும் கூட அவதார புருஷர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டு வந்து அவர்களை சரணடைந்து அவர்களின் அருளால் தம் உலகியல் வாழ்வில் வரும் கஷ்டங்கள் நோய்கள் பிரச்சினைகள் துக்கங்களுக்கு எளிதில் தீர்வு காண்பார்கள் தாம் பெற்ற அத்தகைய அற்புதமான நிவாரணங்கள் மூலம் அவர்களது இறை நம்பிக்கை திடமாகி அவர்களும் காலப்போக்கில் ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வைக்கும் பக்குவம் பெறுவார்கள் கவனிக்க ஞான மார்க்கத்தில் அவதாரம் என்னும் பேச்சுக்கு இடமில்லை நமது இந்து மதத்தின் அத்வைத கோட்பாட்டை வலியுறுத்தும் ஞான மார்க்கத்தில் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறு வேறு அல்ல படைப்பில் உள்ள அனைத்துமே இறைவனே மாயையினாலும் அகங்காரத்தாலும் பீடிக்கப்பட்டு ஜீவன் தன்னை இறைவனிடமிருந்து வேறாய் எண்ணும் அக்ஞானத்தினால் வேதத்தை காண்கிறான் அந்த அக்ஞானம் போனால் தான் இறைவனே இறைவனேயன்றி வேறில்லை என்பதை ஜீவன் உணர்வான் ஆக நாம் எல்லாருமே அடிப்படையில் இறை சுரூபமே ஆகவே எவரோ ஓரிருவர்தான் அவதார புருஷர்களாய் வருகிறார்கள் என்கிற கோட்பாடு ஞான மார்க்கத்தில் இல்லை நாம் எல்லாருமே அவதாரங்கள்தான் ஆனால் நான் வேறு இறைவன் வேறு எனும் துவைத்த உணர்வை ஏற்கும் பக்தி மார்க்கத்தில் அவதாரம் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது பக்தர்கள் இறைவனுடன் கூடி வாழ்ந்து அவன் லீலைகளைக் கண்டு அனுபவித்து ஆனந்திக்கும் பேரை தரவே இறைவன் அவதரித்து வருகிறான் அவதார புருஷர்களை எல்லோராலும் அடையாளம் காண முடியாது இறைவனின் மாயா விளையாட்டில் இதுவும் ஓர் முக்கியமான நிதர்சனமே இன்று நாம் இறை அவதாரங்களான ராமரையும் கிருஷ்ணரையும் தெய்வமாக கொண்டாடினாலும் அவர்கள் அவதரித்த காலத்தில் அவர்களை எதிர்த்தவர்களும் விமர்சித்தவர்களும் அவதூறு பேசியவர்களும் இருக்கத்தான் செய்தார்கள் பொதுவாகவே மிகப் பரவலாய் பலருக்கும் இறைவனை ஏதோ தொலைதூரத்தில் ஆகாயத்தில் ஒரு வைகுண்டத்திலோ ஸ்வர்க்கத்திலோ பரமண்டலத்திலோ கைலாயத்திலோ இருப்பதாக ஒப்புக்கொள்வதுதான் எளிதாக இருக்கிறது அடுத்தபடியாக இறைவனின் வெவ்வேறு ரூபங்களையும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் மனித வடிவில் வாழ்ந்த அவதாரங்களான ராமரையும் கிருஷ்ணரையும் கோவில்களில் விக்கிரக வடிவில் கும்பிட்டு வணங்கிப் போவதே ஏற்புடையதாக இருக்கிறது நிகழ்காலத்தில் நம்முள் ஒருவராக ரத்தமும் சதையும் கொண்ட மனித வடிவில் ஒருவரை இறைவனாகக் காண்பது ஒப்பமுடியாமல் இருக்கிறது வரையறைக்கு உட்பட்ட தம் சிற்றறிவை வைத்துக்கொண்டு மகாத்மாக்களை எடை போட்டு அவர்களை இழித்துப் பேசுவதும் அவதூறுகளை கூறுவதும் ஏமாற்றுப் பேர் வழிகள் பாமர மக்களிடம் மூடநம்பிக்கையை வளர்த்து முட்டாளாக்குபவர்கள் பகுத்தறிவுக்கு ஒவ்வாதவர்கள் போலிச் சாமியார்கள் என்றெல்லாம் சொல்லியும் எள்ளி நகையாடுபவர்கள் பலர் உண்டு சமீப காலத்தில் வாழ்ந்து செத்துப்போன மகாத்மாக்களை கூட ஒருவேளை ஒப்புக்கொண்டாலும் கூட உயிரோடு வாழும் அவதார புருஷர்களை இவர்கள் ஒப்புக்கொள்ளவே மாட்டார்கள் இரண்டாம் கேள்வி ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவதாரங்கள் பற்றி கூறும் கருத்துக்களை சொல்வீர்களா தம்மை ஓர் அவதாரமாக தம் அந்தரங்க பக்தர்களிடையே வெளிப்படுத்திய ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறை அவதாரம் பற்றி பல பொன்னான கருத்துக்களை மிக எளிமையாக தம் உபதேசங்களில் தந்திருக்கிறார் அவற்றில் சிலவற்றை இங்கு காண்போம் ஒன்று அவதார புருஷர்களிடம் ஞானமாகிய சூரியனையும் பக்தியாகிய சந்திரனையும் ஒரே சமயத்தில் காண முடியும் இரண்டு இறைவனின் லீலைகளில் அதாவது திருவிளையாடல்களில் ஈஸ்வர ஈஸ்வரலீலை தேவலீலை நரலீலை ஜகத்லீலை என்று பல லீலைகள் உள்ளன நரலீலையில் அதாவது மனித லீலையில்தான் அவதாரம் நிகழ்கிறது மூன்று நித்தியம் யாருடையதோ அவருடையதே லீலையும் பக்தர்களுக்காக லீலை மனித வடிவில் பார்த்தால்தானே பக்தர்கள் அவரை நேசிக்க முடியும் நான்கு இறைவன் மனிதர்களிடம் அதிகம் பிரகாசிக்கிறான் இறைவனை தேட வேண்டுமென்றால் அவதார புருஷர்களிடம் தேட வேண்டும் பசுவின் சாரம் அதன் பால் பால் வேண்டுமென்றால் பசுவின் மடியில்தான் தேட வேண்டும் அவதார புருஷர்கள் பசுவின் மடியைப் போல ஐந்து அவதார புருஷர்களை அறிய விரும்பினால் இறைக்காட்சி பெற விரும்பினால் சாதனை அவசியம் ஆறு ஞான ஆராய்ச்சி வழியில் இறைவனின் லீலை கனவு போல உண்மையற்றதாகி விடுகிறது நான் எனும் எண்ணம் கூட பறந்து விடுகிறது இந்த வழியில் அவதாரம் ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை ஆனால் இது மிக கடுமையான பாதை பக்தர்களுக்கு உதவாது அதனால்தான் இறைவன் அவதரித்து பக்தியை குறித்து உபதேசிக்கிறார் ஷரணடையச் சொல்கிறார் ஏழு இறைவன் அவதார புருஷர்களிடம்தான் அதிகமாக வெளிப்படுகிறான் எனவே அவதார புருஷர்கள் உடம்புடன் இருக்கும் போதே பக்தர்கள் அவர்களை வழிபட்டு சேவை செய்ய வேண்டும் எட்டு இறைவன் மனிதனாக அவதரிக்கும் போது அவரை அந்த உருவில் தியானிப்பது எளிதாகிறது உடல் ஒரு திரை மட்டுமே உள்ளே நாராயணன் உள்ளார் லாந்தர் விளக்கின் உள்ளே விளக்கு எரிவது போல ஒன்பது அவதார புருஷர்களை நினைப்பது இறைவனை நினைப்பதே பத்து ராமன் இறை அவதாரம் என்றால் சீத்தையை பிரிந்தபோது அழுதாரே என்று கேட்கிறார்கள் பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடம்பை எடுத்து வந்தாலே உடலுக்குள்ள பசி தாகம் போன்ற பலவும் அவதார புருஷர்களுக்கும் இருக்கின்றன ஏன் நோய் மனக்கவலை போன்றவை கூட இருக்கின்றன அத்தகைய ஒருவரை அவதாரம் என்று எப்படி ஏற்றுக்கொள்வது என்று கேட்கிறார்கள் இதற்கு பஞ்சபூதங்கள் என்னும் வலையில் அகப்பட்டு கொண்டு பிரம்மமும் கண்ணீர் வடிக்கிறது என்பதுதான் என் பதில் நேர்களே அவதாரம் பற்றி பேசுகையில் சமீப காலத்தில் அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மத்தியில் வாழ்ந்த அவதார புருஷரான ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி இத்தொடரின் நேயர்கள் சற்று அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது எமது ஆசை தமது குருவான ராமகிருஷ்ண பரமஹம்சரை அவதார வரிஷ்டர் அதாவது அவதாரங்களில் தலை சிறந்தவர் என நெகிழ்ச்சியுடன் குறிப்பிடுகிறார் சுவாமி விவேகானந்தர் உண்மையில் இந்நூல் ஆசிரியருக்கு இந்த தொடரை உருவாக்க பெரும் உத்வேகமாய் அமைந்தது ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் வாழ்வும் வாக்குகளுமே சனாதன தர்மத்தின் பல்வேறு பக்கங்களும் பிரிவுகளும் தத்துவங்களும் எல்லாமே ஒரே அறுதி இலக்குக்கே இட்டுச் செல்கின்றன என்பதை வலியுறுத்திச் சொல்லியவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் எனவே அடுத்த வாரம் அவரை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்